vijayakanth எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய நண்பனுடைய மகன் என்பதற்காக போயிட்டு அந்த சீனில் நடிச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறம் விஜய்க்கு ஏறுமுகம் தான், இறங்குமுகமே கிடையாது. vijayakanth முதியோர்களுக்கு செய்வார் தெரியல, முதியோர்கள்லாம் வந்து அப்படியே இது பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கே மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப எனக்கெல்லாம் கண்ணெலாம் கலங்குங்க, ரொம்ப சங்கடமாக இருக்கும். எங்கள் ஏரியாவுக்கு வராரு, முட்டி தொட வரைக்கும் சகதி சேரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் முழுகிடுச்சு. vijayakanth ஸ்பாட் ஆன் ஸ்பாட்டில் வந்தார்,
அப்படியே வந்துட்டாரு.
அவ்வளோதான். வெள்ளம் இறங்குச்சு, ரெண்டாவது நாளே களத்தில் இறங்கிட்டார். அவரு சிக்கன் சாப்பிட்டா கடைசியாக சாப்பிட்றவங்களுக்கு சிக்கன் இருக்கணும். அவங்களுடைய படுத்து போகிறான், அவங்களுடைய சாப்பிடுவார். மத்தியானம் கம்பல்சரி அவங்களோட தான் சாப்பிடுவாராம். வீட்டுக்கு போயிட்டு தனி சாப்பாடுலாம் கிடையாது, அவர்கள் எதை சாப்பிடுகிறார்களோ அதே சாப்பிடுவார்.
இன்றைக்கு நேர்காணல்ல நம்முடன் இணைந்திருப்பவர் wire tamil சேனலுடைய எடிட்டர் lenin துரைராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர், சிறப்பாக இருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேமுதிகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு சென்னையில். இந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. என்னன்னா, பொதுச் செயலாளர் இன்று முதல் premalatha vijayakanth அவர்கள் இருப்பாங்கன்ற ஒரு முக்கிய தீர்மானம் வந்து எடுத்துருக்கிறாங்க. இந்த முடிவு ஏன் இப்படி திடீர்னு எடுக்க வேண்டும்? விஜயகாந்திற்கு அந்த அளவு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குதா? ஏன்னா இந்த காணொலிகள்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் தளர்ந்த நிலையில காணப்படுறார் vijayakanth அவர்கள். அவருடைய கையை பிடிச்சி ஒவ்வொருத்தவங்களும் இது பண்றாங்க. அவருக்கு சுயநினைவு அப்படின்றது அவரை சார்ந்து எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஒரு கூலிங்கிளாஸ் போட்டிருக்கிறாரு. ஸோ அவருடைய பார்வை யாரை பார்க்குறாரு என்ன அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. vijayakanth இந்த நிலைமை, இந்த முடிவு, இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
Tamil Nadu டில் vijayakanth வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை.
கண்டிப்பா.
நீங்கள் சும்மாலாம் வந்து சொல்லிடலாம் முடியாது. ஒரு நடிகராக அவருடைய வேலை இருக்கு இல்லையா, ரொம்ப இதானது. வெள்ளையாக இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்வாங்க, ஞாபகம் இருக்கா? வெள்ளையாக இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான். ஒரு காலத்தில் வெள்ளையாக இருந்து பளபளன்னு தக தகன்னு மின்னாதான், எப்படி தக தகன்னு மின்னுதான் இருப்பா எம்ஜிஆர், அதை போல் அப்படி இருந்தால் தான் தக தகன்னு இருந்தால் தான் வந்து சேர்த்துப்பாங்க, இல்லைன்னா சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆமா, நல்லா.
தமிழ் சினிமாவில் விஜயகாந்தனுடைய என்ட்ரி இருக்குல்ல, அது வந்து சாதாரண சாமானியன் கூட, ஒரு பாட்டாளி கூட சினிமாக்குள்ளே வந்துட முடியும், உழைப்புனால் வந்துட முடியும் அப்படின்னதுக்கு சிறந்த எதிர்காட்டு vijayakanth தான். நீங்கள் பாருங்கள், ஸ்டுடியோ ஸ்டுடியோவாக போயிட்டு நிற்பாராம், கருகருன்னு இருப்பார், அட்டைப்பூச்சி கலரில் இருப்பார் தெரியுமில, கருகருன்னு இருப்பா. அப்படி எல்லாரும் எப்படி பார்த்துட்டு போவாங்க? அதெல்லாம் தாண்டி எவ்வளோ விமர்சனம் வந்திருக்கும். அன்னைக்கு இருந்த கமலா இருக்கட்டும், இல்லை ரஜினியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் இருக்காங்களே, இவங்க மத்தியில் இவர் எப்படி இருந்திருப்பார்? எவ்வளோ சங்கடப்பட்டு எவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த துறைக்குள்ளே நுழைஞ்சு அதில் ஒரு பெரிய ஹீரோவாக மாறினார்.
எல்லாருக்குமே தோணும், விஜயகாந்தெல்லாம் வந்து அன்னைக்கு இருந்தவங்க விஜயகாந்தெல்லாம் பெரிய ஆளாக வருவார், பெரிய ஹீரோவாலாம் வருவாருலாம் யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு உழைப்பை செலுத்தி சினிமா துறையில் ஒரு உயரிய நடிகராக வந்தார், ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருந்தார். அவருடைய கால் ஷீட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்க நிறைய பேர்லாம் இருக்காங்க, டேரக்டர்லாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். நீங்கள் அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்ணுறாரு, குறிப்பாக அந்த பாமகக்காரங்கெல்லாம் அவருடைய பொட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க தெரியுமில. ஒரு படம் நடிக்கும்போது, ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது பொட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு நிறைய அலப்பறலாம் பண்ணாங்க. நிறைய அடக்குமுறைகளை சந்தித்த ஒரு நபர் vijayakanth. நிறைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எதை எதெல்லாம் இந்த விஜயகாந்தை முடக்கிறதுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் முற்பட்டாங்க. அதையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு அந்த துறையில் சாதித்து காட்டியவர் vijayakanth அப்படின்னா மிகையாகாது. படத்துலலாம் எல்லாரும் பேசுவான், ஏய் நான் அதை பண்ணிடுவேன், ஏய் நம்ம இதை பண்ணிடுவேன், மக்களுக்கு அப்படியே வாரி வாரி கொடுப்பாங்க வள்ளலாட்டம். இப்போது ரஜினியெல்லாம் பார்த்தோன்னா இந்த வெள்ளத்துக்கெல்லாம் ஒரு நயா பைசா வெளியில் எடுக்கலை.
இல்லை, சாதாரண நடிகர், இந்த பிக் பாஸ்ல இருந்து ஒரு நடிகர் அவரு வெள்ளத்துல பாலா
பாலாவா இல்லை இவர் இந்த அறந்தாங்கி நிஷா, இதை போல சின்ன சின்ன நடிகர்கள்லாம்.
இவங்கெல்லாம் சேர்க்கிறாங்க. ஆமா, இல்ல கேபிஒய் பாலா, இன்னொரு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பங்குக்கு செய்கிறாங்க, அவங்களால என்ன முடியுதோ செய்கிறாங்க.
ஆனால் ஒரு மிகப்பெரிய உயரிய நட்சத்திரமான ரஜினிகாந்த் துளி காசை கூட அவுக்கலைன்னு சொல்கிறது கூட நல்லா இருக்காது, கொடுக்கல, மனம் இல்லை. vijayakanth முதியோர்களுக்கு செய்வார் தெரியல, முதியோர்கள்லாம் வந்து அப்படியே இது பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த வீடியோ பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப எனக்கெல்லாம் கண்ணெல்லாம் கலங்குங்க, ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் எப்படி இருக்கிறாரோ அதே போல் நிகழ்கால வாழ்க்கையிலையும் வந்து அவர் வந்திருக்கணும்ல. அப்படி பட நடிகர்களை பார்க்கவே முடியாது. நிறைய பேர் இல்லை, நான் கமலை விமர்சிக்கலாம், ரஜினியை விமர்சிக்கலாம், இன்னும் எண்ணற்ற நடிகர்களை வந்து நம்ம வந்து விமர்சிக்கலாம். இன்னும் பாருங்கள், தன்னோடு பழகிய நண்பர்களுடைய பிள்ளைகளை வளர்த்து விட்டவர் vijayakanth தான். நீங்கள் suriya, vijay போன்ற ஆட்கள்லாம் மார்க்கெட்டே இல்லை அவங்களுக்குலாம். இன்றைக்கி vijay வேணா கொடி கட்டி பறந்துக்கிட்டு தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்லாம் வரலாம், vijay விஜய்லாம் வரலாம். ஆனால் இன்னைக்கு அந்த ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு விஜயகாந்தினுடைய உழைப்பை பற்றி தெரியாது. விஜயை ஒரு ஹீரோவாக கொண்டு வர்றதுக்கு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, மார்க்கெட்டை உருவாக்குறதுக்கு விஜயகாந்தினுடைய பங்களிப்பு எவ்வளோ பெருசு அப்படின்றது பல பேருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா எஸ்ஏசி கூட ஒரு சொல்லியிருந்தாரு, ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் யார் பேசுறீங்க? எஸ்ஏசி பேசுகிறேன், vijayakanth ரெண்டு பேருமே பேசியிருக்கிறாங்க. சரி நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு, நீங்கள் வராதீங்க நான் வந்து உங்க வரேன்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேட்டு கொடுத்து, இப்படி யார் பண்ணுவா?
நான் வரேங்க.
இன்றைக்கு ஏதோ ஒரு கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிற்கிறதுக்கோ எல்லாமே ஹீரோ முடிவு பண்ணணும்.
அதே மாதிரி ஒரு டைரக்டருடைய மகனை உயர்த்துறதுக்காக
அதாவது ஐட்டம் டான்ஸுக்கு எந்த பிள்ளை வந்து ஆடணுன்றதை ஹீரோ தான் டிசைட் பண்ணுறாப்புல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில். ஆனால் அன்னைக்கு vijayakanth எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய நண்பனுடைய மகன் என்பதற்காக போயிட்டு அந்த சீனில் நடிச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறம் விஜய்க்கு ஏறுமுகம் தான், இறங்குமுகமே கிடையாது.
கண்டிப்பா
அதே போல தான் சூர்யாவுக்கும். இதை போல் பல நடிகர்களுக்கு இத்தனைக்கும் பேமெண்ட்
பெரியண்ணா படம், பெரியண்ணா படம். ஆமா
வாங்கலை, எதுக்கும் காசு வாங்கலை, நண்பர்களுக்கு செய்யக்கூடிய உதவி. எனவே அது என்னுடைய தொழிலாக இருந்தாலும் even though that was my business ethics, நான் வந்து அதை வாங்க மாட்டேன், என்னுடைய நண்பர்களுக்காக செய்வது அப்படின்ட்டு. அவருடைய பையன், சொந்த பையன் படம் நடிச்சார் தெரியும்ல, சொந்த மகனுக்கு படம் நடிக்கிறது கூட அவருக்கு மனம் வரலைங்க. கடைசி நேரத்தில் சின்ன சின்ன சிக்கலில் போயிட்டு அதில் ஒரே ஒரு சீனில் மட்டும் வந்துட்டு போவார். மக்கள் திரையுலகத்தில் கடைசியாக பார்த்தது அவரை வந்து அதுதான், திரையில் vijayakanth ஐ பார்த்தது அதுதான் கடைசி. தன் மீது தன் குடும்பத்தினர் மீது அக்கறை செலுத்தியதை விடவும் அவர் சினிமா துறையிலையும் இந்த மக்களுக்காகவும் இது பண்ணியிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்கள் அவருடைய திருமணம். premalathaவுக்கும் vijayakanthுக்கும் திருமணம் ஆகும்போது இங்கே கல்யாணம்லாம் நம்மளாம் இப்போ பார்க்க தெரியும்ல, ஏய் கல்யாண வீட்டுக்கு உள்ளே யாராச்சும் வந்தாங்கன்னா இவன் நம்ம ஆளா, இவன் எந்த ஆளாக இருப்பான் அப்படின்ட்டு கிராமப்புறத்தில். சென்னையெல்லாம் திருமணம் இவன் நம்ம அழைக்கவே இல்லையே, இவன் எதுக்கு வந்தான் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான திருமணங்க. நான் என்னுடைய வயதிற்கு நான் பார்த்து வியந்த ஒரு இது வந்து அதுதான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்விப்பட்டது, ஊரையே அழைச்சி, தமிழ்நாட்டையே அழைச்சி, அதுவும் ரசிகர்கள் முன்னாடி தன்னுடைய திருமணத்தை பண்ணிக்கிறது. இன்றைக்கி எல்லாரும் பண்ணுறாங்க, முதல்வரை வர வைக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவரை வர வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ரசிகர்கள் முன்னாடி தன்னுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக பொதுவெளியில் திருமணம் செஞ்சது. கடா எவ்வளோ கடா வெட்டினாங்களாம் ஐயா, ஒரு அதெல்லாம் சொல்லிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தொண்டர்களை நேசித்த ஒரு நபர், ரசிகர்களை நேசித்த ஒரு நபர். இன்னைக்கு அவரு அப்படியெல்லாம் இருந்து இன்னைக்கு அவரை பார்க்கவும்ல, உய்யால அந்த சேரில் வச்சுக்கிட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படின்னு ஆட்டுதாங்க. பக்கத்தில் பார்த்த சாரதி என்ன பண்ணுதாரு, கையை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுறாரு. அதெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த பொதுக்குழுவில் எண்ணற்ற பெண்கள் கண் கலங்கிட்டாங்க.
ஆமா, அதை பார்க்கும்போது
எவ்வளோ நானாக நேரில் பார்த்துருக்காங்க. Is really very பிரேவான ஒரு ஆள். உய்யால அந்த படத்தில் பார்ப்போம்ல, லெஃப்டில் அடித்தா ரைட்டில் திரும்பிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்.
அது மாதிரி இருப்பாரு.
எங்கள் ஏரியாவில் வெள்ளம் வந்துச்சு, நீங்கள் பாருங்கள். Not only in cinema, in real life vijayakanth வந்து அப்படிப்பட்ட நபர் தான். 2015 எங்கள் ஏரியாவுக்கு வராரு, முட்டி தொட வரைக்கும் சகதி சேரு, ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் முழுகிடுச்சு. இன்னும் உள்ளே போனால் பில்டிங்கே முழுகிடுச்சு, 2 மாடி பில்டிங்லாம் முழுகிடுச்சு. எங்கள் ஏரியாவுக்குள்ளே சூழப்படத்துக்குள்ளே ஆத்தோர பகுதி தானே முங்கிடுச்சு. யாரும் வரல. அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கவுன்சிலர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ யாரும் எட்டி கூட பார்க்கல. தெருமுனையில் இருப்பார்கள், பார்த்து விட்டு போயிடுவாங்க. வைகோ, கே பாலகிருஷ்ணன், அப்புறம் முத்தரசன், ஜி ராமகிருஷ்ணன், அதுக்கப்புறம் தேமுதிகவுனுடைய நிறுவன தலைவர் vijayakanth. அதுலேயும் ரொம்ப இவங்கெல்லாம் கூட மற்றவங்களை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் vijayakanth ஸ்பாட் ஆன் ஸ்பாட்டில் வந்தார்.
அப்படியே வந்துட்டாரு.
அவ்வளோதான், வெள்ளம் இறங்குச்சு, ரெண்டாவது நாளே களத்தில் இறங்கிட்டார். ஒரு தொடை முட்டிக்கு மேலேங்க தண்ணி சகதி அந்த அளவுக்கு இருக்குது. உள்ளே இறங்கி வந்து மக்களை வந்து பார்த்தாரு. அதெல்லாம் எவ்வளோ டச்சிங்காக இருந்துச்சு தெரியுமா?
கண்டிப்பா.
அப்போ நமக்கு இந்த மனுஷனுக்கு ஓட்டு போடுறது சரிதான், இந்த மனுஷனை இவனை வந்து இவன் நமக்கான தலைவன் தான் அப்படின்ட்டு டிசைட் பண்ணுறதுக்கான எல்லா இதுவும் அந்த ஒரு இதில் வந்து எனக்கெல்லாம் பட்டுச்சு. சரி, ஹியூமனிட்டி தானே முதல்ல, மனிதாபிமானம் தானே. அவர் ரொம்ப பணக்காரர் தெரியும்ல, அவர் பிறந்ததுலேருந்தே ஒரு பணக்கார வீட்டு நபர் அவர். அவங்க ஐயா வந்து என்னன்னா ஊர் சுற்றிட்டு இருக்காரு. இந்த வெடலை வயசில், வெடலை வயசுன்னு சொல்லுவாங்களே, அப்போலாம் நல்லா ஊர் சுற்றிட்டு கிடக்காரு. ஊர் சுற்றிட்டு இருக்கும்போது என்ன இந்த சுற்றிக்கிட்டே இருக்கானே, சரியே கிடையாது அப்படின்ட்டு சொல்லி அவங்க ஐயா வந்து என்ன பண்ணுறாரு, ரைஸ் மண்டி இருக்குல்ல, மில்லு, அந்த மில்லை வந்து பார்த்துக்கிறதுக்கு பொறுப்பு வந்து கொடுக்காரு. ஸோ அவர் அந்த இடத்துல ஓனராக மாறிடுறாரு, மில்லுக்கான ஓனராக மாறிடுறாரு. அந்த மில்லுக்குள்ளேயும் போயிட்டுன்னா இவர் வந்து சும்மா இருக்க மாட்டாராம். முதல்ல எல்லாம் எப்படி இருப்பாங்க நம்ம பார்த்துருக்கோம்ல, இந்த எஜமான் காலடி மண் எடுத்து அந்த படம், அப்புறம் இந்த ரஜினியுடைய படம், இங்கெல்லாம் போயிட்டு வேலைலாம் செய்ய மாட்டாங்க, அப்படியே பண்ணையார்த்தனத்தோடு அப்படியே போவாங்க, அப்படியே வந்துடுவாங்க. பட் vijayakanth அங்கே எப்படியாக இருந்திருக்காருன்னா ஒரு நல்ல ஹியூமனாக இருந்திருக்காரு. அந்த மக்களோட மக்கள், அந்த தொழிலாளியோட தொழிலாளியாக, முதலாளி என்கின்ற எந்த விதமான ஒரு தலை ஏத்தமும் தலகணமும் இல்லாமல் அந்த தொழிலாளர்களோட இவரும் வேலை செய்வார். அவர்கள் என்னென்னலாம் வேலை செய்கிறார்களோ அதே செய்வார்கள். அங்கே ஒரு பெரிய தொட்டி இருக்கும், அந்த நெல்லெல்லாம் கொண்டு போய் போட்டு ஊற வச்சு திருப்பி வந்து அதை வந்து வேக வச்சு புடம் போடுவாங்க. அதான் பச்சை புழுங்கல் அரிசி. நம்ம இந்த வேலையிலையும் அவர் பார்ப்பார். அந்த தொட்டியை ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணுவாங்களாம், இவரும் போயிட்டு க்ளீன் பண்ணுவார். இது vijayakanth சொல்லலை, நான் கற்பனையில் சொல்லலை, விஜயகாந்தோடு உடன் வேலை செய்த பணி செய்த அந்த நபர்கள் சொன்ன விஷயம். அந்த அழுக்கு தொட்டியை போயிட்டு க்ளீன் பண்ணுவாராம்.
அவரே பண்ணுவார்.
ஆமாம், அவரே பண்ணுவார். ஒரு சில நேரம் லேட்டாகி போகுமா, அவங்களுடைய படுத்து போகிறான், அவங்களுடைய சாப்பிடுவார். மத்தியானம் கம்பல்சரி அவங்களோட தான் சாப்பிடுவாராம். வீட்டுக்கு போயிட்டு தனி சாப்பாடுலாம் கிடையாது, அவர்கள் எதை சாப்பிடுகிறார்களோ அதே சாப்பிடுவார். ஸோ அப்படி இருந்த ஒரு மனுஷன், ஒரு பெரிய ராப் ஷீட்டுங்க அவருக்கு. ஒரு என்னதான் ஒரு ஏழையாக இருந்து திரைத்துறையில் உச்சத்திற்கு சென்ற நபருக்கு அந்த மனம் வரல.
கண்டிப்பா.
மக்கள் கொடுத்தது தானே அந்த சொத்தும் இவங்க வச்சிருக்க காரும் இன்னைக்கு இவர்கள் வைத்திருக்கக்கூடிய பேரு மரியாதை மயிறு எல்லா மண்ணாங்கட்டியும் மக்கள் கொடுத்தது தானே. ஆனால் vijayakanth அப்படி இல்லையா, வரும்போதே ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், ஏன் கோல்டு ஸ்பூன் கூட சொல்லலாம். நிறைய நிலங்கள் நிறைய இதுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக இருந்தாங்க. வீட்டுக்கு போங்களேன், இன்னும் சாப்பாடு போடுவாங்க. நீங்கள் மழை விருகம்பாக்கம் உள்ளதான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான், சந்துக்குள்ளே தான் வீடு. அங்கே இன்னும் உணவு கிடைக்குங்க மத்தியானம். அவர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறாருங்க.
ம் ம்
vijayakanth வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. இந்த கம்பெனியில் என்னென்னா நீங்கள் பாருங்கள், சென்னையை நோக்கி நடிப்பதற்காக ஓடி வருவாங்களே, அவங்களெல்லாம் எங்கே போயிட்டு தங்குவாங்க?
ம்.
அவங்களாம் தெருவில் படுத்திருப்பாங்க, ஏதாச்சும் நண்பர்கள் ரூமில் படுத்துருந்துருப்பாங்க, சோறு தண்ணி இருக்காது. சினிமா மட்டுமே வாழ்க்கை, சினிமா தான் நம்மளுடைய உலகம் அப்படின்ட்டு வரக்கூடிய எண்ணற்ற நபர்கள் தெரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. எனவே அவங்களுக்குலாம் நம்ம வந்து நம்முடைய இதை திறந்து விடுவோம், ப்ரொடக்ஷன் ஹவுஸை திறந்து விடுவோம்னு சொல்லி ப்ரொடக்ஷன் ஹவுஸை திறந்து விட்டார். யார் யாரெல்லாம் வரீங்களோ அதை வந்து இருந்துக்கோங்க. சாப்பாட்டு கஷ்டப்படுறீங்களா, எப்போ வேணால் வாங்க, சாப்பாடு இருக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஊழியர், எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய ஊழியர் பசி இல்லாமல் பசியோடு நைட்டு தூங்கிடக்கூடாது. நீ வா, உனக்கு நடிகர் சங்கம் உனக்கு சோறு போடும். மத்தியானம் நிறைய பேர் பேசியிருப்பாங்க, அவரு சிக்கன் சாப்பிட்டா கடைசியாக சாப்பிட்றவங்களுக்கு சிக்கன் இருக்கணும். மீன் அவர் சாப்பிடுதாரு அப்படின்னாக்கா கடைசியாக சாப்பிட்றது ஆம்பளை. அவர் சாப்பிட்டு முடிச்சு எல்லாருக்குமே அன்னைக்கு சாப்பிட வர்றவங்களுக்கு மீன் தான். ஸோ எல்லோரையும் சமமாக ட்ரீட் பண்ண ஒரு நேச்சர் இருக்கக்கூடிய, ஹியூமன் நேச்சர் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர். இந்த இன்னைக்கு இந்த விஷால்லாம் பேசிட்டு கிடக்கிறான் பாருங்க, அவனெல்லாம் எதை கொண்டு சாத்த வேண்டான்ற மாதிரிலாம் இருக்கும் எனக்கு. லட்சக்கணக்கில் கடன் நடிகர் சங்கத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணுறாரு நிகழ்ச்சிகள்,
ஆமாம், மலேசியா போயிட்டு வந்தாங்க.
நாடு நாடாக போகிறாரு. அந்த கடனை vijayakanth வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டாங்க. ஸோ தனக்கு உரிய அந்த பொறுப்பை, அதை பதவியாக எண்ணாமல் அந்த பொறுப்பை கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர். கட்சியெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி 1980ல் ஒரு மிகப்பெரிய பேரணி, தேசிய தலைவருக்காக, இலங்கை தமிழர்களுக்காக ஒரு பேரணி. நீங்கள் அதெல்லாம் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்களுக்கு தமிழிடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் எந்த அளவுக்கு அவதிப்படுறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக நிற்கணும்னு பிரச்சாரம் செய்தவர் இவர். யாரு? vijayakanth. தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் பேர் வச்சிருக்காரு. சீமான் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாரு?
ஈழத்து பெண்ணா
அதுவும் விதவை பெண்.
இது.
இன்னைக்கு மக்களை அப்படி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா vijayakanth தான் கொண்ட கொள்கையில் தான் நிற்கின்ற, சரியோ தப்போ, தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் எடுத்து விட்டார் என்றால் அந்த நிலைப்பாட்டை இறுதி வரையில் அவர் வந்து கடைபிடித்திருக்கிறார் என்பதை நம்மளால் பார்க்க முடியும்.
ஒரு டிக்னிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், ஒரு டெடிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், ஒரு ஒபீடியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன்.